உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் 10ஆம் நாள் புதன் வாரம், 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 16 நிமிடம். திதி இரவு 8:21 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இரவு 10:42 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். யோகம் காலை 10:32 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் காலை 8:14 வரை கௌளவம், பின்பு இரவு 8:21 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். கோச்சாரம் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், புதன் சுக்கிரன் துலாமிலும், சூரியன் செவ்வாய் விருச்சிகத்திலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.